ஒவ்வொருத்தருக்கும் பிறந்த இடம் வேறையாக இருக்கலாம், அவர்கள் ஆவியில் இணைந்த இடம் வேறவா இருக்கலாம். இதெல்லாம் சொல்ல முடியாது. ராகவேந்திரர் சிதம்பரம் பக்கத்தில் புவனகிரிங்கிற ஊரில் பிறந்தார். அவர் பிரகலாதனாக இருந்தபோது இன்றைக்கி மந்திராலயமாக இருக்கிற இடத்துல யாகம் வளர்த்துருக்காரு. அதனால் அந்த இடம் பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே போனார். சிரடி பாபா ஹைதராபாத்தில் பிறந்தார். அவர் சிரடிக்கு போனார். எல்லோரும் ஏன் இங்கே வந்தீங்கன்னு கேட்டாங்க. இந்த இடத்த தோண்டி பாருங்கிறார். அங்கே ஒரு ஜட சமாதியில் ஒரு எலும்புக்கூடு விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவர் சொல்கிறார், நான் இதுக்கு முன்னே கபீர்தாஸாக இருந்தேன், என்னுடைய குருவாகிய ராமானந்தர் இந்த இடத்துல அடக்கமாக இருக்கார், அதுக்கு தான் நான் சிரடிக்கு வந்தேங்கிறார். திருவண்ணாமலையில் விசிறி சாமியார் இருந்தார், யோகி ராம் சுரத்குமார் சாமியார். அவர் காசி உத்தரப்பிரதேசத்தில் இருந்தார். அங்கிருந்து சவுத்துக்கு வந்தார். அவருடைய குரு கஞ்சங்காடு ராமதாஸ் சாமி. அண்ட் திருவண்ணாமலையில் வந்து ஒரு 45 வருஷம் சுடுகாட்டில் ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் சொல்லி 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 அவர் இங்கே தான் சமாதியாயிருக்கார். ரமணாசிரமத்துக்கு எதிரில் ஒரு ஆசிரமம் இருக்குது, அதில் தான் அவர் சிவசமாதி பண்ணியிருக்காங்க. இப்போ எங்கேயோ பிறக்கிறாங்க, எங்கேயோ அவர்கள் மறைகிறார்கள். இதுக்கெல்லாம் கூட காரண காரியங்கள் அவங்களுடைய பழைய வாழ்க்கைக்கு தொடர்புடையவனாக இருக்கும். அவங்களுடைய பாஸ்ட்னு ஒன்று இருக்கும், அதில் நிறைய பர்த் எடுத்திருப்பாங்க. அந்த கனெக்ஷனில் ஏதோ ஒரு இடத்துல அவர்கள் ஒழுங்குகிற மாதிரி அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். தான் நதி மூலம் ரிஷி மூலம்ங்கிறது. எங்கே பிறக்கிறான், எதுக்கு மெர்ஜ் ஆகிறான், ஏதாவது சொல்ல முடியுமா? இப்போ நான் எங்கேயோ நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்டில் பிறந்தேன். இப்போ வேற I leave my physical body, நம்ம எந்த இடத்துல விடுறோன்றதை வச்சு கூட இருக்கு இல்லையா? It all depends on எந்த இடத்துல விடுறோம். ஒருவேளை மெட்ராஸில் விட்டால் இந்த பெருமாளுக்கு பின்னால் ஒரு பெரிய இடம் இருக்குது, அங்கே வச்சிடலாம், ஒன்றும் problem. So you can say அவரை நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிக்ட் அவருக்கு ஏன் கேளம்பாக்கத்தில் வச்சிங்கன்னா நீங்கள் கேட்க முடியாது. It's a question of convenience, it's a question of some spiritual rhyme and reason.